யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொழும்பு மற்றும் குயானா, குரோக் டவுன், பிரித்தானியா, லண்டன், Edgware ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த Mohanadevi Paramanathan அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிவபிரகாசம் மோகனாம்பிகை தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற பூபாலசிங்கம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், பரமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், சசிதரன், தயாபரன், அகல்யா, அனுஷ்யா, கிரிதரன், பிருந்தா ஆகியோரின் அன்பு தாயாரும், கமலாதேவி தியாகராஜா, ரமணி மகேந்திரன் ஆகியோரது அன்பு சகோதரியும், கஜந்தினி, மகிழினி, அன்ரு, ரவீந்திரா, சைந்தவி, சுதர்சன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சக்தி, அரண், சஞ்சீவன், நவீன், சிவகாமி, அபிராமி, குமரன், இசை, அவிரா, ஆஜன், ஏகன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.